Audio Jungle.
நமது தேனி மாவட்டத்தில் உள்ள முக்கிய தமாக தலைவர் பெரியவர் கே எஸ் எம் ஆர் அவர்களை பார்க்க வந்தேன். அவருடைய அன்பு மகன் மகேந்திரன் அவர்கள் எனக்கு, நான் இங்கே எம்பியா இருந்த காலத்திலிருந்து எனக்கு நல்ல நண்பர். அவர்களையெல்லாம் மீண்டும் இன்றைக்கு சந்தித்து நலம் விசாரிக்க வந்தேன். இது அரசியல் சந்திப்புங்கிறதெல்லாம் தாண்டி எனது நட்பை பெரியவரை பார்க்க வந்தேன் நட்பாக. அன்னைக்கு ஓஆர்ஆர் பார்த்த மாதிரி அவங்கெல்லாம் என்னுடைய, நான் தேனிக்கு வந்த காலத்துலேருந்து என் மேலே கூட்டணியில் இருந்தாலும் இல்லாத போது என் மேலே அன்பாக நட்போடு பழகக்கூடியவர்கள். இப்பொழுது எங்கள் கூட்டணியிலே இருக்காங்க. அதனால் ஐயா ஜி கே வாசன் வர்றாங்க. அது அந்த டூர் சம்மந்தமெல்லாம் வந்து பேசிட்டு போவாங்க. அவங்க நாலு வர்றதா இருக்காங்க. நான் அவங்கள்ட்ட அஞ்சாம் தேதி வர சொல்லி கேட்க போறேன். ஏன்னா அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நண்பர் அண்ணாமலையும் அன்னைக்கு வர்றாங்க. அதனால இவங்களை மகேந்திரன் சொன்னார், ஐயா வந்து நாலாம் தேதி வர்றதா. நான் ஃபோனில் பேசி ஒரு நாள் கொஞ்சம் தள்ளி அஞ்சாம் தேதி வந்தால் நான் மூணு பேர் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணலாமேன்னு அவர்கிட்ட கேட்கலான். பிரகாசமாக இருக்கிறது தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்கள். இருங்க, போதுமா? தேனி தேனி நாடாளுமன்ற தொகுதியின் மக்கள், அவர்களுக்கு நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அவர்களுக்காக பணியாற்றியதை ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் நினைவில் வைத்துக் கொண்டு அவர்கள் வீட்டில் ஒருவனாக, குடும்பத்தில் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொண்டு வரவேற்பதை வரவேற்பதை நீங்களே ஊடகத்துறையை சேர்ந்தவர்களே தெரியும். நான் இந்த தேனி மாவட்ட மக்களின் வேட்பாளர். என்னை வெற்றி பெற செய்வது அவர்களுடைய பொறுப்பு. அதை அவர்கள் நிறைவாக செய்வார்கள்.
சார், பதினாலு வருஷம் வனவாசம் போனவர் அப்படியே போக வேண்டிய சில கேள்வி
அது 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 வந்துட்டாரே, நம்மளால ஒன்றும் பூந்து இந்த மாவட்டத்தில் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு வருத்தத்தில் உள்ள சொல்லலாம்.
அண்ணன் செஞ்ச பதினாலு வருஷ சாதனை இன்னும் மக்கள் மத்தியில இருக்கு.
அதாவது மக்கள், நான் பேசுறது மக்களை பத்தி, நீங்க மாக்களை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. மக்கள் தேனி மாவட்டத்தில் வசி
போயிருக்கேன், அஞ்சு வச்சு போவேன், அஞ்சு வச்சு போவேன்.
தேனி மாவட்ட மக்கள் ஆர்வத்தில் பேசுறாங்க. தேனி மாவட்ட மக்கள் என்னை எப்படி வரவேற்கிறார்கள், நான் வனவாசம் போனதற்கு காரணமானவர் யார் என்பதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். மீண்டும் ஒரு நல்லது ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு வேட்பாளராக வந்திருக்கேன். அதனால அவர்களுடைய ஆதரவு எனக்கு உண்டு. ஏன்னா வாக்காளர்கள் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நான் மாபெரும் குக்கர் சின்னம் மாபெரும் வெற்றி பெறும், ஆர்கே நகரில் பெற்ற வெற்றி மாதிரி பெறும்.
மூணு லட்சம் வித்தியாச வாக்குல வெற்றி பெறுவார்.
அது வாக்கு வித்தியாசத்தை மக்கள் முடிவு செய்வார்கள்.
சார், இப்போ போடி நாயக்கனூர் சுற்றுலா பொறுத்தவரை விவசாயிகள் பெரித பாதிப்புள்ளாயிருக்காங்க. மாம்பழக்கூழ் தொழிற்சாலை கொண்டு வரேன்னு சொல்லி ஒவ்வொரு தேர்தலையும் வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த இதுவும் கொண்டு வரல, யாரும் கூட நடவடிக்கை எடுக்கல. நீங்க அது குறித்து உங்களோட கருத்து நீங்க கொண்டு வரதுக்கு என்ன முயற்சி எடுக்கிறீங்க?
அதாவது உங்களுக்கு தெரியும், நான் பாராளுமன்ற உறுப்பினராக தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இருந்தப்ப, அம்மா அவர்கள் முதல்வராக இருந்தப்பையும் இந்த தொகுதிக்கு, அப்பொழுது பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் மக்களிடம் கேட்டு பெற்று அநேகவற்றை நிறைவேற்றியவன் நான், உங்களுக்கு தெரியும். அதுபோல நமது போடி பகுதி மக்களின் கோரிக்கைகள் எல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன். ஒவ்வொரு தொகுதியிலையும் போறப்ப அவற்றையெல்லாம் உறுதியாக நான் நிறைவேற்றி தருவேன் என்ற வாக்குறுதி அவர்களுக்கு கொடுத்து வருகிறேன். நீங்க சொன்ன மாதிரி மாம்பழக்கூழ் தொழிற்சாலை வேண்டும் என்ற கோரிக்கை உறுதியாக நான் நிறைவேற்றி தருவேன். அது மாத்திரமல்ல, இங்க விவசாயத்திற்கு பல்வேறு திட்டங்கள் மூலம் விவசாயத்திற்கு அவர்களுக்கு நீர்ப்பாசனத்திற்கு தண்ணீர் வேண்டும் என்ற கோரிக்கை தலையாய கோரிக்கையாக இருக்கு. அதுபோல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுப்பதற்கு பல தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்கு. முன்ன வந்து நம்மளுக்கு இந்த பகுதி மக்களுக்கு ஏதோ உடல் திடீர் உடல்நலக்குறைவு, பாம்பு கடி, மற்ற ஏதோ ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் வந்தால் மதுரைக்கு தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்தது. அம்மா அவர்கிட்ட சொல்லி இப்போ நம்ம ஆண்டிப்பட்டியில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வந்திருக்கிறதுனால நேற்று கூட நேற்று நான் கதிர் நரசிங்காபுரம் போகிறப்ப ஒரு சொன்னார், என் மனைவி வந்து அந்த மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனதுனால தான் பாம்பு கடியிலேருந்து தப்பிச்சு இன்னைக்கு உயிரோடு இருக்காங்க, நல்ல மருத்துவம் பண்ணுறாங்கன்னு. அங்கும் வந்து சில காயங்களுக்கு சிகிச்சை பெற வேண்டிய மையம் வேணும்லாம் கேட்டிருக்காங்க. இது போல ஒவ்வொரு பகுதியாக சென்று மக்களுக்கு என்ன தேவை, அந்த பகுதிக்கு என்ன திட்டங்கள் தேவை என்று அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள், வியாபாரிகள் மற்றும் அந்த பகுதியில் வசிக்கின்ற பெரியவர்கள் அவர்களிடம் கோரிக்கைகள் எல்லாம் கேட்டு பெற்று அதையெல்லாம் நான் தேர்தல் அறிக்கையாகவே சொல்லி அவற்றையெல்லாம் உங்களுக்கு தெரியும். மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் தான் வர இருக்கிறாங்க. அவருடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் உரிமையாக அவரிடம் கேட்டு, எப்படி அம்மாட்ட உரிமையாக கேட்டு பெற்றவங்க முதலமைச்சர் அம்மாட்ட, அது மாதிரி அம்மா அவர்கள் நம்மோடு இன்று இல்லை என்றாலும் மோடி அவர்கள் அம்மாவின் இடத்துல எங்களுக்கு இருக்காங்க. அவர்களிடம் நம்ம சொந்தமா போய் எதுவும் கேட்க போறது இல்லை. நம்ம தொகுதி மக்களின் பிரச்சனைகளை, தேவைகளை கேட்கிறப்ப உறுதியாக அவர் செய்து தரக்கூடியவர், அவர் மூலம் நிறைவேற்றி தருவோம்.
அண்ணா.